ஆந்திர அரசியலின் முடிசூடா மன்னராக புகழின் உச்சியில் வாழ்ந்த என் டி ராமாராவ் அவர்கள் ஒரு பெண்ணால் அதல பாதாளத்திற்கே சென்ற கதையை இன்று நாம் பார்ப்போம். என் டி ராமாராவ் அவர்கள் மே இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஆந்திர பிரதேசத்தின் கிருஷ்ணா மாவட்டத்தில் உள்ள நிம்முகுரு என்ற கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். விஜயவாடாவில் தனது பள்ளி படிப்பை முடித்த பின்னர் ஆந்திர கிறிஸ்தவ கல்லூரியில் இளங்கலை பட்டம் பெற்றார். சினிமாவில் நுழைவதற்கு முன்பு என் டி ராமாராவ் அவர்கள் மெட்ராஸ் சர்வீஸ் கமிஷனில் சப் ரிஜிஸ்டராக குறுகிய காலத்தில் பணியாற்றியவர். ஆனால் நடிப்பு ஆர்வத்தால் அந்த வேலையை துறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் மனதேசம் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். என் டி ராமாராவ் முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். கிருஷ்ணர், ராமன் போன்ற புராண கதாபாத்திரங்களில் இவர் நடித்தது மக்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. மக்கள் இவரை திரையில் பார்த்தபோது கைகூப்பி வணங்கும் அளவிற்கு ஒரு ஆன்மீக பிம்பத்தை பெற்றிருந்தார். நடிப்போடு மட்டுமல்லாமல் பல படங்களை இயக்கியும் தயாரித்தும் உள்ளார். என் டி ராமாராவ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு, அதாவது தனது பதினெட்டாம் வயதில் தனது தாய்மாமன் மகனான பசவதாரகம் அவர்களை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு பனிரெண்டு குழந்தைகள் பிறந்தனர். ராமகிருஷ்ணா, ஜெயகிருஷ்ணா, சாய்கிருஷ்ணா, ஹரிகிருஷ்ணா, மோகனகிருஷ்ணா, பாலகிருஷ்ணா, ஜெய்சங்கர் கிருஷ்ணா, ராமகிருஷ்ணா என்ற எட்டு மகன்களும் லோகேஸ்வரி, புரந்தேஸ்வரி, புவனேஸ்வரி, உமா மகேஸ்வரி என்ற நான்கு மகள்களும் உள்ளனர். என் டி ஆர் ராமாராவ் அவர்களின் முதல் மனைவி பசவதாரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு புற்றுநோயில் காலமானார். அவரது நினைவாகவே ஐதராபாத்தில் பசவதாரகம் இந்தோ அமெரிக்கன் புற்றுநோய் மருத்துவமனையை என் டி ஆர் நிறுவியுள்ளார். என் டி ராமாராவ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தெலுங்கு தேசம் என்ற கட்சியை தொடங்கினார். அறுபது வயதை நெருங்கிய நிலையில் என் டி ஆர் சினிமாவின் உச்சத்தில் இருந்தபோது இந்த கட்சியை ஆரம்பித்தார். அவர் கட்சி ஆரம்பித்த அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. டெல்லி மேலிடம் ஆந்திர முதலமைச்சர்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருந்த காலகட்டம். அப்போது இரண்டே ஆண்டுகளில் நான்கு முதலமைச்சர்களை மாற்றியிருந்தனர். இது ஆந்திர மக்களின் சுயமரியாதையை புண்படுத்துவதாக என் டி ஆர் கருதினார். என் டி ராமாராவ் தன்னுடைய பழைய செவர்லே வாகனத்தை சைதன்ய ரதம் என்ற பெயரில் ஒரு பிரச்சார வாகனமாக மாற்றினார். மாநிலம் முழுவதும் சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்தார். சாலையோரங்களில் குளிப்பது, மரத்தடியில் சாப்பிடுவது என மக்களோடு மக்களாக வாழ்ந்தவர். இவருடைய சினிமா பிம்பம், அதாவது கடவுள் வேடங்களில் நடித்தது, மக்களுக்கு இவர் மீது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை ஏற்படுத்தியது. தெலுங்கு தேசம் என்ற கட்சியை தொடங்கி வெறும் ஒன்பது மாதங்களில், அதாவது இருநூற்றி எழுபத்தி ஒன்பது நாட்களில் இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு இடங்களில் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இடங்களை கைப்பற்றி அரியணை ஏறினார். காங்கிரசின் கோட்டையாக இருந்த ஆந்திராவில் ஒரு பிராந்திய கட்சி ஆட்சியை பிடித்தது இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு என் டி ராமாராவ் அமெரிக்காவிற்கு இதய அறுவை சிகிச்சைக்காக சென்றிருந்த போது அவருடைய நெருங்கிய உதவியாளர் பாஸ்கரராவ் ஆளுநரின் உதவியுடன் ஆட்சியை கவிழ்த்து முதலமைச்சரானார்.
அதன் பின்னர் நாடு திரும்பிய என் டி ஆர் தனது எம்எல்ஏக்களை டெல்லிக்கு அழைத்துச் சென்று குடியரசுத் தலைவரிடம் தன்னுடைய பலத்தை நிரூபித்தார். ஆந்திராவில் மக்கள் போராட்டம் வெடித்தது. இறுதியில் ஒரு மாதத்திற்குள் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்றார். இது ஜனநாயக படுகொலைக்கு எதிரான அவரது மாபெரும் வெற்றியாக கருதப்பட்டது. அதன் பிறகு என் டி ராமாராவ் அவர்கள் பல புதுமையான புரட்சிகரமான திட்டங்களை கொண்டு வந்தார். ஏழை மக்களின் பசியை போக்க இரண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி என அவர் கொண்டு வந்த இந்த திட்டம் பின்னாளில் இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் பல்வேறு வடிவங்களில் பின்பற்றப்பட்டது. அதன் பிறகு இந்தியாவில் முதன் முதலாக பெண்களுக்கு தந்தையின் சொத்தில் சம உரிமை உண்டு என்ற சட்டத்தை கொண்டு வந்தார். பட்டேல் பட்வாரி என்ற பழைய கிராம நிர்வாக அதிகார முறையை ஒழித்து மண்டல முறையை கொண்டு வந்து அதிகாரத்தை அடித்தட்டு மக்களுக்கும் கொண்டு சேர்த்தார். பெண்களின் கோரிக்கையை ஏற்று ஆந்திராவில் முழு மதுவிலக்கை அமல்படுத்தி பெண்களின் பேராதரவையும் பேரன்பையும் பெற்றார். என் டி ராமாராவ் ஆந்திராவோடு நின்றுவிடவில்லை. இந்திரா காந்திக்கு எதிராக எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தேசிய முன்னணியை உருவாக்கி அதன் தலைவராக இருந்தார். இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வி பி சிங் தலைமையிலான மத்திய அரசு அமைய அடித்தளமாக அமைந்தது. என் டி ராமாராவ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் முதலமைச்சரானார். இந்த காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு தனது சுயசரிதையை எழுத வந்த லட்சுமி பார்வதியை என் டி ராமாராவ் அவர்கள் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார், தனது எழுபதாவது வயதில். இந்த நிகழ்வானது அவரது குடும்பத்திலும் கட்சியிலும் பெரும் அதிர்ச்சியையும் அதிர்வலைகளையும் உண்டாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி மிகப்பெரிய வெற்றி பெற்ற பிறகு லட்சுமி பார்வதி கட்சியின் நிழல் அதிகார மையமாக மாறினார். அமைச்சர்கள் நியமனம் முதல் கொள்கை முடிவுகள் வரை அவரது தலையீடு அதிகரித்தாக குற்றம் சாட்டப்பட்டது. என் டி ராமாராவ் அவர்களின் மகன்களும் மருமகன்களும் சந்திரபாபு நாயுடு உட்பட லட்சுமி பார்வதியின் செல்வாக்கை எதிர்த்தனர். என் டி ஆர் ராமாராவ் அவர்களின் இரண்டாவது மகளான நாரா புவனேஸ்வரியை மணந்தவர்தான் சந்திரபாபு நாயுடு. கட்சியின் மூத்த தலைவர்கள் லட்சுமி பார்வதியிடம் உத்தரவு பெற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டதால் கட்சிக்குள் அதிருப்தி புகைச்சலாக தொடங்கியது. லட்சுமி பார்வதியின் ஆதிக்கம் எல்லை மீறியதாக கருதிய சந்திரபாபு நாயுடு கட்சியை தக்க வைத்துக் கொள்ள அதிரடி முடிவுகளை எடுக்க ஆரம்பித்தார். ஹைதராபாத்தில் உள்ள வைகை ஹோட்டலில் பெரும்பாலான தெலுங்கு தேச எம்எல்ஏக்களை தன் பக்கம் இழுத்தார் சந்திரபாபு நாயுடு. என் டி ராமாராவ் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவோடு சந்திரபாபு நாயுடு கட்சி தலைவராகவும் முதல்வராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தனது சொந்த கட்சியாலேயே, தனது சொந்த குடும்ப உறுப்பினராலேயே என் டி ராமாராவ் அவர்கள் ஒரு பெண்ணாசையால் பதவியில் இருந்து தூக்கி எறியப்பட்டார். இந்த அரசியல் மாற்றங்களும் குடும்ப உறுப்பினர்களின் நடவடிக்கைகளும் என் டி ஆரை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கடுமையாக பாதித்தன. தான் உருவாக்கிய கட்சியும் தன்னுடைய குடும்பமும் தனக்கு எதிராக திரும்பியதை அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. சந்திரபாபு நாயுடுவை என் டி ராமாராவ் அவர்கள் துரோகி என்றே பகிரங்கமாக விமர்சித்தார். என் டி ராமாராவ் அவர்கள் தன்னுடைய இறுதி காலத்தில் அரசியல் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் தனிமைப்படுத்தப்பட்டார். அவரிடம் இருந்த சைக்கிள் சின்னமும் பறிக்கப்பட்டது. லட்சுமி பார்வதியின் வருகையே என் டி ஆரின் அரசியல் வீழ்ச்சிக்கும் குடும்ப பிரிவுக்கும் காரணமாக அமைந்தது. லட்சுமி பார்வதியாலேயே என் டி ராமாராவ் அவர்கள் பதவியை இழந்து கட்சியையும் இழந்து அனைவராலும் கைவிடப்பட்டு நிராயுதபாணியானார். என் டி ஆரின் கடைசி மூச்சு வரை லட்சுமி பார்வதி மட்டுமே உடனிருந்தார். ஜனவரி பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அன்று ஹைதராபாத்தில் உள்ள தனது இல்லத்தில் அதிகாலையில் ஏற்பட்ட கடும் மாரடைப்பு காரணமாக காலமானார். அவரது உடல் ஹைதராபாத்தில் உள்ள ஹுசைன் சாகர் ஏரிக்கரையில் தகனம் செய்யப்பட்டது. அவரது மறைவுக்கு பிறகு அவருக்கு முழு அரசு மரியாதை அளிக்கப்பட்டது. லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். என் டி ஆரின் மறைவுக்கு பிறகு அவரது உடலை தகனம் செய்வதிலும் அவரது சொத்துக்களுக்காகவும் லட்சுமி பார்வதி பெரும் போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. என் டி ராமாராவ் அவர்களின் மொத்த குடும்பமும் அவரை ஒரு அந்நிய பெண்ணாகவே ஒதுக்கினர். எளிய மக்களுக்கான திட்டங்கள் மூலம் மக்களின் நாயகனாக வாழ்ந்த என் டி ராமாராவ் இறுதி காலத்தில் குடும்ப அரசியல் மற்றும் அதிகார போராட்டங்களால் பதவி இழந்து தனது மொத்த குடும்பத்தையே இழந்தாலும் தெலுங்கு மக்களின் இதயங்களில் ஒரு சகாப்தமாக இன்றும் நிலைத்து நிற்கிறார். என் டி ராமாராவ் அவர்களின் வாழ்க்கை ஒரு தனி மனிதனுக்கு உணர்த்துவது என்னவென்றால், அறுபது வயதில் புதிய கட்சியை தொடங்கி வெறும் ஒன்பது மாதங்களில் ஆட்சியை பிடிக்க முடியும் என்பது வெற்றிக்கு வயது ஒரு தடையல்ல என்பதையும், லட்சியம் உறுதியாக இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்பதையும் உணர்த்துகிறது. மேலும் என் டி ராமாராவ் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது அவர் கொண்டு வந்த இரண்டு ரூபாய்க்கு அரிசி போன்ற திட்டங்களே மக்களின் நாயகன் என்ற அழியாத அடையாளமாக மாறியது. ஒருவரின் செயல்பாடுதான் அவர் மறைந்த பிறகும் அவரது பெயரை தாங்கி நிற்கும் என்பதையும் உணர்த்துகிறது. உச்சகட்ட புகழிலும் அசைக்க முடியாத அதிகாரத்திலும் இருந்த ஒரு மனிதர் தனது சொந்த குடும்பத்தினராலேயே பதவி இறக்கப்பட்டார். இது அதிகாரமும் செல்வமும் நிரந்தரமல்ல என்ற கசப்பான உண்மையையும் உணர்த்துகிறது. மிக நெருக்கமானவர்களே பின்னாளில் எதிரியாக மாறக்கூடும் என்பதையும் இவரது அரசியல் வீழ்ச்சி காட்டுகிறது. பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கும் முடிவுகள் அவர்களின் வாழ்நாள் உழைப்பையே சிதைத்துவிடும் என்பதையும், முடிவெடுப்பதில் நிதானம் மிக மிக அவசியம் என்பதையும் என் டி ராமாராவ் அவர்களின் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தந்த பாடமாகும். என் டி ராமாராவ் அவர்களின் வாழ்க்கை சாதிக்க துணிந்தால் வானமே இல்லை என்பதையும், ஆனால் சறுக்கும் போது சொந்த நிழலும் கூட துணையாக இருக்காது என்ற நிதர்சனத்தை நமக்கு கற்பிக்கிறது. வாழ்க விவேகத்துடன். நன்றி, வணக்கம்.